Hi hello guys, இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா super singer title winner John Jerome. இவருடைய செட்டுக்குள்ளே, அதாவது vijay tv செட்டுக்குள்ளே நடந்த ஒரு சில experience ஐ judges நடந்திருக்கக்கூடிய ஃபன்னான விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதுக்கான பின்னணி என்னன்றதாங்க இந்த வீடியோவில் இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் யாராக இருக்கலாம் இவரை ரொம்ப பிடிக்குமோ இவருடைய ஃபேன்ஸ் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்தை மென்ஷன் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ ரீசெண்டாக super singer season ten வந்து பார்த்தீங்கன்னா title வின் பண்ணி அறுபது லட்ச ரூபாய் வீடும் வின் பண்ண வர்றதா இவர் john jerome. So இவர் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர். ஸோ இவரை ரொம்பவே என்கரேஜ் பண்ணுறதுக்குன்னு ஒரு சில டீம் இருந்தால் தான் கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்தை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பர்சன் judges இருந்துச்சுன்னா இன்னமும் சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா mano சார் ஆரம்பித்து anuradha மேடம் வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நிறைய என்கரேஜ் பண்ணியிருக்காங்களாம். உதாரணத்துக்கு mano சார் வந்து பார்த்திங்கன்னா அவரோட படத்தை இருந்தே பாடிய பாடல் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து சூப்பராக எக்ஸ்ட்ராடினரியாக பாடியிருக்காரு. ஸோ அவர் எழுந்து வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஒரு கிளாப்ஸ்லாம் கொடுத்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்கான்ற விஷயம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவருக்கு நடந்ததால் அந்த ஃபோட்டோ மூமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுத்து வச்சதை அடிக்கடிக்கும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாராம். இவராக நமக்கு பக்கத்தில் நின்று நம்மளை அப்ரிஷியேட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குமா. இன்ன வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோஸை எடுத்து பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா john jerome மென்ஷன் பண்ணியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா Anuradha ma'am. So Anuradha ma'am வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாகவும் கொஞ்சம் ஜாலியாகவும் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாட போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபியராகவும் நர்வஸாகவும் எனக்கு இருக்கும். அந்த ஒரு டைமில் நீ இதெல்லாம் பற்றி கவலையே படாத, ஜாலியாக பாடு, ஃப்ரீயாக விட்டு டென்ஷன்லாம் விட்டுட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக ஹாப்பியாக பாடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இன்னமும் மோட்டிவேட் பண்ணுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் கூட இருக்கக்கூடிய மற்ற ரெண்டு judges வந்து பார்த்திங்கன்னா நீ ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணுற அப்படின்னாலும் அந்த மிஸ்டேக் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே சொல்லிடுவாங்களாம். அந்த சொன்ன மிஸ்டேக்கை நீ கரெக்ட் பண்ணிக்கிற பற்றி அந்த விஷயத்தில் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இன்னமும் அவர் வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேட் பண்ணுவாங்களாம். இந்த மாதிரி தொடர்ச்சியாக இவங்க judges மோட்டிவேட் பண்ணதாலையும் ஸோ இந்த ஒரு விஷயத்தால் தான் என்னால் எங்கே ஜெயிக்க முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரியும் எனக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஃபீல் ஆகுது. ஸோ judges வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் செட்டில் மாகாப்பா அண்ட் பிரியங்கா இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இல்லைன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்னு கூட எனக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த அளவுக்கு ஸ்மூத்தாகவும் ஃபன்னாகவும் வந்து பார்த்திங்கன்னா ஷோவை கொண்டு போவாங்க. எனக்கும் ரொம்பவே ஜாலியாகவும் கொண்டு போயிட்டு இருப்பாங்க, ஜாலியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்லி இவங்க எல்லாரும் தான் செட்டுக்குள்ளே என்ன ரொம்பவே மோட்டிவேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு john jerome மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.